வணக்கம், நான் குமரன் நகர் 88வது வார்டுலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு வாரமாக இந்த ட்ரைனேஜ் வாட்டர் வந்து இது எங்களோட குடிநீர் கிணறோட வந்து மிக்ஸ் ஆகி ஒன் வீக்காக நாங்கள் வந்து வாட்டரை யூஸ் பண்ணாமல் முடியாமல் ஆயிடுச்சு. இங்கே வந்து மொத்தம் 126 மெம்பர்ஸ் இருக்கோம். குழந்தைகள் வந்து எல்லோரும் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஃபீவர் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நாங்கள் வந்து ஏஇட்ட ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இதை நான் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க அது சம்மந்தமாக?
கம்ப்ளைண்ட் வந்து நேற்று எல்லாரும் போய் கொடுத்துருக்கோம் ஏஇட்ட.
என்ன சொன்னாங்க? பதில் என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து இன்னொரு வேலை இங்கே குமரன் நகரில் நடந்துட்டு இருக்கு, அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. இப்போ ஒன் வீக்காக எங்களுக்கு தண்ணியே இல்லாமல் சுத்தமாக பாத்ரூம் எதுக்குமே தண்ணி இல்லாமல் இருக்கும். தண்ணியே கருப்பாக மாறி இருக்குது. அதை நான் வந்து காமிக்கிறேன்.
நேற்று அவசரத்துக்கு போனதுனால தலையில ஊற்றவே இல்லை.
எல்லாரும்
சரி சரி சரி, தண்ணி குடிச்சாச்சா? இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். இல்லை, தண்ணி ஊற்றிருக்கேன்.
இருங்க, தண்ணி அதை கீழே ஊற்றிடுங்க.
ஏன் நிற்கணுமா?
தண்ணி ஃபுல்லாக சாக்கடை தான் வருது. பயங்கர தண்ணி. ம்.